கனடாவில் சிறுவர் நலன்புரி கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை வழங்கப்படவுள்ள சிறுவர் நலன்புரி கொடுப்பனவு தொகை உறுதியளிக்கப்பட்டதனை விடவும் அதிக தொகை என்று தெரிவிக்கப்படுகிறது. 6 வயதுக்கு குறைந்த ஒரு பிள்ளைக்கு 7,437 டாலர்கள் வழங்கப்பட்டதுடன் 6 முதல் 17 வயது வரையிலான பிள்ளைக்கு 6,275 டாலர்கள் வழங்கப்பட்டு வந்தது. 2024 முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிக்கான கொடுப்பனவு தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சிறுவர் நலன்புரி திட்டத்தினூடாக குடும்பங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான மாதாந்த கொடுப்பனவு தொகை 648.9 டாலர்கள் என்றும், 6 முதல் 17 வயது வரையான சிறுவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு தொகை 547.5 டாலர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டில் சுமார் 350 டாலர்கள் கூடுதலாக பெற்றோர் பெற்றுக்கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கொடுப்பனவு தொகையில் 4.7 வீத அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கனேடிய சமூக அபிவிருத்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறைந்த மற்றும் நடுத்தர வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் குடும்பத்தினர் பிள்ளைகளை வளர்ப்பதில் எதிர்நோக்கும் பொருளாதார சவால்களை கருத்தில் கொண்டு கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் இந்த கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.